Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் கந்தசாமி. நம்ம வந்து நிறையா வீடியோ பார்த்துருப்போம். ஆடு ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மெயினாக வந்து ஆட்டுதும் கோழியும் பயங்கரமாக போட்டிருப்போம். பட்டு இது வந்து சின்ன இள வெள்ளாட்டு குட்டிங்க. இதனோட சில டீட்டெயில்ஸ் வாங்க தெரிஞ்சுக்கலாம். முத முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துள்ளி விளையாடிட்டு இருக்குதுங்களே இந்த குட்டிங்க எல்லாமே விளையாட்டு குட்டி. ஒரு வீக்கில் உள்ளே போட்டது எல்லாமே இன்னும் மேவு பிடிக்கல. தாய்ப்பால் தான் இதுக்கு எல்லாமே மெயினாக வந்து சிலது எச்சு கம்மியில் போட்டிருக்கோம். பட் சிலது மேவு எடுத்துக்குது, சிலது இன்னுமே தாய்ப்பால் மட்டும்தான். நம்ம இந்த டைமில் வந்து ஃபுல் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் இளங்குட்டிங்களை வந்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ஆட்டுக்குட்டிங்க சாம்பல் மண் இந்த மாதிரிலாம் திங்கும். அப்போது ஒவ்வொரு எடுக்கும், ஆட்டோமேட்டிக்காக குட்டி சாவறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து உஷாராக கமுத்தி போட்டு வச்சுக்கணும், உஷாராக பார்த்துக்கணும். மெயினாக வந்து தாய்ப்பால் முடிஞ்ச அளவுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும் ஆட்டுக்குட்டிங்களுக்கு. அப்போ தான் குட்டி வந்து சீக்கிரம் பெருசாகும், நல்லா சீக்கிரம் மேவு பிடிச்சிக்கும். இது எல்லாமே தாய்ப்பால் மட்டும்தான் கொடுத்துட்டுருக்குறோம். சப்போஸ் ஒரு ஆடு வந்து ரெண்டு மூணு குட்டி போட்டுச்சுன்னா அதுக்கு வந்து மாட்டுப்பால் கொடுப்போம். மெயினாக வந்து நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கிறோம். நல்லா ஜாலியாக படுத்து தூங்கிட்டு இருக்குதுங்க எல்லாமே. பால் குடிக்கணும் தான், படுத்து தூங்கணும் தான், விளையாடணும் தான். அதுக்கு நம்ம வந்து தண்ணி இந்த மாதிரி மேவுலாம் கொடுக்க கொடுக்க குட்டிங்கெல்லாம் நல்லா சீக்கிரம் பெருசாகும். அதுக்கு ஃபீட்ஸோ இல்லை என்னென்ன வேணுமோ அதுக்கெல்லாம் நம்ம பார்த்து நல்லா கவனிச்சுக்கணும். இந்த டைமில் எந்தளவுக்கு நம்ம வந்து ஃபுல் கேர்ஃபுல்லாக குட்டியை பார்த்துக்கிறோமோ சீக்கிரம் பெருசாகும், நல்லா நல்லா எடை வரும். மெயினாக வந்து சின்ன இளங்குட்டியில் வந்து சாவறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்தளவுக்கு நம்ம ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக என்னென்ன டானிக்கோ வேறு எதுன்னு கொடுத்து நல்லா காப்பாற்றிக்கணும். மெயினாக வந்து நம்ம வந்து மண் திங்கிறதுக்கு கொடுக்கக்கூடாது. இது ஒன்று மண் சாம்பல் இந்த மாதிரிலாம் இதெல்லாம் தின்னுச்சுன்னா இதுவும் நம்ம முடிஞ்சளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுவேன், குட்டி ஆட்டோமேட்டிக்காக பெருசாகிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ இந்த எல்லா ஆட்டுக்குட்டியுமே சும்மா படுத்துட்டு தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க, சும்மா அப்படியே கிடக்குது அப்படின்னு. எல்லாம் சும்மா ஜாலியாக படுத்துட்டு பால் குடிச்சிட்டு நல்லா ஜாலியாக படுத்து தூங்கிட்டு இருக்குதுங்க.